நீங்காத கடுமையான தலைவலி இருந்தாலும் சரி, இந்த வார்த்தை சொல்கிற மூலியமா அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக ஷிஃபா கொடுப்பான். எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தை தான். ஆனால் இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு முன்னாடி அப்படி தலைவலி சரியான ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு நான் இந்த வார்த்தையை சொல்கிறேன். அதே போல் இந்த வார்த்தையை சொல்லுவதின் மூலியமாக எனக்கு தலைவலி நீங்குமா, சரியாகுமா அப்படிங்கிற சந்தேகம் நம்முடைய உள்ளத்தில் வரும். என்ன நீயத்தில் சொன்னால் சரியாகும் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ரோம் நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய மன்னர், அவருடைய பேர் சீசர்னு வருது. அவருக்கு ஒரு நீங்காத கடுமையான தலைவலி. அப்போ ஹலீஃபாவா இருந்த அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட இந்த விஷயத்தை சொல்றாரு. அப்போ உமர் அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அவருக்குன்னு சொல்லி ஒரு தொப்பி, ஒரு தலைப்பாகையை தயார் பண்ணி அந்த மன்னருக்கு அனுப்பி வைக்கிறார். அந்த ரோம் நாட்டு அரசர் எப்போல்லாம் அந்த தலைப்பாகைய தொப்பி அணிந்து கொள்வாரோ அப்போ அவருக்கு தலைவலி சரியாயிரும். எப்போ அந்த தொப்பியை தலைப்பாகையை கலட்டுவாரோ மீண்டும் தலைவலி வந்துடும். அந்த மன்னருக்கு ஆச்சரியமாக இருக்குது. உடனே தொப்பியை எடுத்து பார்க்கறாரு. அந்த தொப்பியில உமர் அவங்க நான் இந்த வீடியோல சொல்லக்கூடிய வார்த்தையை எழுதி ஒட்டியிருக்கிறாங்க. அப்படி அது என்ன வார்த்தைங்க? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தை தான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதை கேட்ட உடனே இந்த வார்த்தை தானா, நமக்கு தெரிஞ்ச வார்த்தையாச்சே, இதை சொன்னா சரியாகிருமா அப்படிங்கிற சந்தேகம் கண்டிப்பா நம்முடைய உள்ளங்கள்ல, எல்லாருடைய உள்ளங்கள்லையும் வரும். நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். நம்ம டாக்டர் கிட்ட செக்கப்புக்கு போறோம். டாக்டர் செக்கப்லாம் முடிச்சுட்டு நம்மளை பார்த்து சொல்றாரு, உங்க உடம்புல எந்த நோயுமே இல்லைங்க, நீங்க நல்லா இருக்கீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாருன்னா, நம்முடைய உடம்புல அசல்ல நோயே இருந்தாலுமே சரி, அவர் சொல்லக்கூடிய வார்த்தை நமக்கு எவ்வளவு ஆறுதல் கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா அவர் சொல்லக்கூடிய வார்த்தை நம்முடைய உடம்புல நோய் இருந்தாலுமே சரி, அந்த வார்த்தையே பாதி நோயை குணப்படுத்திடும். இது உண்மையா இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். காரணம் என்னன்னு சொன்னா, நாம அந்த டாக்டர் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை, அந்த டாக்டர் சொல்லக்கூடிய வார்த்தையின் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை நமக்கு ஆறுதலை கொடுக்குது. ஆனா யோசிச்சு பாருங்க, ஆனா அல்லாஹ் நம்மளை படைச்ச ரப்பு இதுல உங்களுக்கு முழுமையா ஷிஃபா இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா அது மேல நமக்கு முழுமையா நம்பிக்கை இல்லை. சரி ஓதி பார்க்கலாம், அல்லாஹ் ஷிஃபா கொடுத்தா உண்டு, இல்லாட்டி பரவாயில்ல அப்படிங்கிற எண்ணத்துல தான், நிய்யத்துல தான் இங்க பல நபர்கள் துவா செய்யறோம். இப்படி துவா செய்யும் போது நம்முடைய துவாக்கள் எப்படி அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், அல்லாஹ் எப்படி கபூல் செய்வான்? சாதாரண ஒரு மஹ்லூக்கு படைக்கப்பட்ட மனிதனுடைய வார்த்தையில் உள்ள நம்பிக்கை, அந்த மனிதனை படைச்ச ஹாலிக் அல்லாஹ் மீது முழுமையா நம்பிக்கை நமக்கு இல்லை. இப்போ சொல்லுங்க, நம்ம துவாவை அல்லாஹ் கபூல் செய்யலையா, இல்ல நம்முடைய நம்பிக்கையில குறைவா? நம்மளை படைச்ச ரப்பு மீது முழுமையா நம்பிக்கை வச்சு நம்ம ஓதணும்னு சொன்னா, ஒரு காஃபிருக்கு அந்த மன்னனுக்கு ஷிஃபா கொடுத்த அல்லாஹ், அல்லாஹ்வை நம்பக்கூடிய நமக்கு ஷிஃபா கொடுக்காமையா இருப்பான்? கண்டிப்பா ஷிஃபா கொடுப்பான். ஆனா முழுமையான நம்பிக்கையோட நம்ம ஓதணும். இது மட்டும் கிடையாது, எல்லா துஆக்களுமே சரி. இந்த வார்த்தை இருக்குது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பார்க்கறதுக்கு சாதாரணமான வார்த்தையா இருக்கலாம். ஆனா இந்த வார்த்தையில் உள்ள பலன்கள் நம்முடைய பெரியார்கள் ஏராளமாக சொல்லியிருக்கிறாங்க. பல தேவைகள் நிறைவேற, கடன் பிரச்சனை நீங்க, பிரசவ வேதனை நீங்குவதற்கு, நல்ல இன்டெலிஜென்ட் ஒரு அறிவுள்ள மனிதனை ஆவதற்கு, குழந்தை இல்லாதவங்க கருத்தரிக்கிறதுக்கு, இப்படி இந்த வார்த்தையை பல எண்ணிக்கைகளில் ஓதும் போது இதெல்லாம் நிறைவேறும் என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இங்கு இன்னொரு முக்கியமான விஷயம், நான் மேல் சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஹதீஸ் அடிப்படை கிடையாது. நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய நல்லடியார்கள் அவங்களுடைய வாழ்க்கையில இதை ஓதி அனுபவப்பட்டு பல கிதாபுகள் எழுதியிருக்கிறாங்க. அந்த விஷயத்தை தான் நான் சொல்லியிருக்கிறேன். நம்ம முழுமையான நம்பிக்கையில ஓதணும்னு சொன்னா கண்டிப்பா அல்லாஹ் தஆலா ஷிஃபா கொடுப்பான். உங்களுடைய பிள்ளைங்களை பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்கு நீங்க அனுப்பும் போது பாதுகாப்பான முறையில் வீடு திரும்பி வரணுமா, நபி அவங்க அதுக்கும் ஒரு அற்புதமான துவா சொல்லியிருக்கிறாங்க. நான் அதுக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இங்க சென்டர்ல தெரியக்கூடிய வீடியோ கிளிக் பண்ணுங்க. நம்ம அங்க மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.